அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா யதமன்ன என்ன அஹதுக்குமுல் மௌத்த லிலுர்ரின் அசாபஹு. ஒருவர் தனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தினால், தனக்கு ஏற்பட்ட துன்பத்தினால் அல்லாஹ்வினிடத்தில் மரணத்தை கேட்க வேண்டாம் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாறாக இப்படி கேட்கலாம், யா அல்லாஹ், துனியாவில் நான் வாழ்வது சிறந்தது என்றால் என்னை வாழச் செய், இல்லை என்றால் நான் மரணிப்பதுதான் சிறந்தது என்றால் என்னை மரணிக்கச் செய் என்று துவா செய்யலாமே தவிர, யா அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடு என்று எந்த நேரமும் சில நேரங்களில் சில பேர் குடும்ப கஷ்டங்கள், குடும்ப சூழ்நிலைகள் அல்லது சமூக பிரச்சனைகள், வியாபாரத்தில் பிரச்சனைகள் என்று எல்லா நேரங்களிலும் யா அல்லாஹ் எனக்கு மௌத்தை கொடுத்துரு, எனக்கு வாழ பிடிக்கலை, எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிச்சிட்ருக்கேன் என்று இந்த மாதிரி மரணத்தை அதிகம் அதிகம் கேட்கக்கூடிய மனிதர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். எனவே நாம் கேட்கக்கூடிய விதங்களில் வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் எந்த காரணத்தை கொண்டும் மரணத்தை கேட்கக்கூடாது. சமயங்களில் மக்களில் சில பேர் மரணத்தை கேட்பது மட்டுமல்ல, தற்கொலையை நோக்கி நகர்கின்றார்கள். எந்த பொருளை கொண்டு, எந்த ஆயுதத்தை கொண்டு ஒரு மனிதன் தற்கொலை செய்கின்றானோ அந்த பொருளை கொண்டு அந்த ஆயுதத்தினாலே மறுமை நாளில் அவர்கள் வேதனை செய்யப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ தற்கொலை மார்க்கத்தில் முற்றிலும் ஹராமாக்கப்பட்ட செயல். தன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் பொறுமையை கையாள வேண்டும். பொறுமையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்க வேண்டும். முதலில் நாம் துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், ஆரோக்கியமான மன நிம்மதியான வாழ்வை கொடு என்று நம்முடைய துவாவில்தான் நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் அடங்கி இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே மரணத்தை எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது. அதே போல் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு முஸ்லீம் தற்கொலையை நோக்கி போகக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைக்காக இன்றைக்கு குடும்பத்தில் மாணவ மாணவிகளிடத்தில் ஒரு படிப்பில் மதிப்பெண் கம்மி என்றால் அதை மக்கள் பெரிதாக ஆக்கி அதை தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு நகர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலை சமூகம் உருவாகி இருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் கஷ்டம் அப்படின்னா, குடும்பத்தில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்னா தற்கொலை நகரக்கூடிய இன்றைக்கு கணவன் மனைவி எல்லாம் இருக்கின்றார்கள். எனவே இது போன்ற பாவச் செயல்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.